வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு வழியாக அதிமுகவை அஞ்சாக பிரித்தாச்சு. பாஜகவினுடைய வெற்றி சக்ஸஸ். அப்படித்தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவல்லாம் போயிட்டுருக்கு. அதாவது மனசு சரியில்லையா, செங்கோட்டையனுடைய மனசு வந்து சரியில்லை, இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. நான் எவ்வளவோ சொன்னேன், எடப்பாடி வந்து ஏன் பதவியவே பிடுங்கிட்டார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்னுடைய மனசு எப்படி இருக்கும், அதனால் மனசு சரியில்லை, நான் வந்து ஹரித்வார் போகிறேன் அப்படின்னு போட்டு புறப்பட்டார். உடனே செய்தியாளர்கள் கேட்குறாங்க, எந்த ஹரித்வார், டெல்லியா? இல்லைங்க, அங்கே போய் யாரை பார்க்க போகிறீங்க? ராமரை பார்க்க போகிறேன், ராமர் கோவிலுக்கு போக போகிறேன்னு சொன்னீங்க, ராமரை கோவிலில் ரைட்டு, ஓகே. ராமர்னா யார், அமித்ஷாவா மோடியா? இல்லைங்க, ராமர் பார்க்க போகிறேன், ராமர் கோவிலை பார்க்க போகிறேன். இல்லை, ராமர் அப்படின்னா அவருக்கு பேர் இன்னொரு பேர் அமித்ஷான்னு பேர் உண்டா அப்படிலாம் சொல்லிட்டு வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிறாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எதுவுமே கிடையாது, என் மனசு சரியே இல்லை, அதனால் வந்து நான் வந்து டெல்லிக்கு போய் அங்கேருந்து ஹரித்வார் போய் மற்றபடி ராமர் கோவில் போய் எங்கெங்கே ஆன்மீக தலங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு நான் திரும்பி வரப்போகிறேன், 2 நாளில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து பெறப்பட்டு போயிட்டார். போனவர் வந்து ராமர் கோவில் சென்றாரா ஹரித்வார் சென்றாரா அப்படின்னா கிடையாது. அமித்ஷாவை பார்க்க போயிருக்கிறாரு. டெல்லியில் இறங்கிட்டார். நைட்டு ஒரு 8:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. அப்பாயின்மெண்ட்னா போனவுடனே அமித்ஷாவை பார்த்து விட முடியுமா? இதுதான் நாம் கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. சாதாரண ஒரு அப்பை சுப்பேன், ஒரு நம்ம மளிகை கடைக்கார நாடாறு, ஒரு பாயி, ஒரு இஸ்லாமியன், ஒரு செட்டியார், மற்றபடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை கூட பார்க்கணும் அப்படின்னா கதவை தட்டணும், சார் உள்ளே வரலாமா? அப்புறம் அங்கிருந்து ஒரு குரல் வரும், சார் ஒரு 5 நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு வரும். அப்புறம் திருப்பி உள்ளே வாங்க அப்படின்னு வந்தவொடனே இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஸ்டூல் போடுவாங்க, உக்காந்துருவோம். உக்காந்தவொடனே வரமாட்டார், 10 நிமிஷம் கழித்து தான் வருவார். ஒரு சாதாரண அப்ப சுப்பனுக்கே இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு அரை மணி நேரம் 1 hour கழித்து அவர் முகத்தை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிற சமயத்தில் அமித்ஷாவை போய் பார்த்து விட முடியுமா? இந்தியாவின் உள்துறை அமைச்சர், பாஜகவின் மிகப்பெரிய உயிர்நாடி, அவரை போய் போனவுடனே பார்த்துட முடியுமா? இதெல்லாம் வந்து யாரிடம் காது குத்து வேலைகள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியை தான் நம்ம செங்கோட்டையன் கேட்க முடியும். அதன் அடிப்படையில் என்னென்ன செய்தோம், எடப்பாடிக்கு எப்படியெல்லாம் ஆட்டம் கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறது தன்னுடைய நிலைப்பாடை வந்து அமித்ஷாட்ட ஒப்பிச்சிட்டார். 30 நிமிஷம் ஒப்பிச்சிருக்கார் அமித்ஷா. இது செங்கோட்டையன் ஒப்பிச்சுட்டு மற்றபடி வந்து ஒன்றும் தெரியாதை போல மற்ற விவரங்கள் அதன் அடிப்படையில் வந்து உங்களை யாரா சந்தித்தார்களா அப்படிங்கிற கான்செப்ட் செங்கோட்டையன் கேட்கக்கூடிய என்னை யாரும் சந்திக்கவில்லை, இவர் போய் சந்திச்சுட்டு எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டார். இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு திரும்புவார். மற்றபடி இது எடப்பாடிக்கு வந்து மிகப்பெரிய ஆட்டத்தை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி மிக ரொம்ப சிவியராக போயிட்டுருக்கு. ஏன்னா அதிமுகவை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும், பாஜகவினுடைய மிகப்பெரிய எதிர்கால திட்டம் அதுதான். அதிமுகவை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும். அதற்கு என்ன, சசிகலாவை ஓரங்கட்டினாங்க, அடுத்து ஓபிஎஸ்ஸை ஓரங்கட்டினாங்க, அடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி தினகரனை வேறொரு கட்சி நீ தொடங்கி பாஞ்சு போட்டு தள்ளி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்த ஒரு விஷயம் வந்து துண்டு துண்டாக ஆக்கப்பட்டு எப்படியெல்லாம் சிதைக்க வேணும் சொல்லி போட்டு மகாராஷ்டிராவில் எப்படியெல்லாம் இவர்கள் ஏக்நாத் ஷிண்டேக்களை ஆரம்பித்தார்களோ, உற்பத்தி செய்தார்களோ, அதை போல் ஒவ்வொரு சிண்டேக்களாக உற்பத்தி செய்து பார்த்து இன்றைக்கி கடைசி சிண்டேவா அப்படின்னு சொல்லவெல்லாம் முடியாது. இன்னும் 2 சிண்டே இருக்கிறாங்க, தங்கமணி, வேலுமணி, மேற்கு மாவட்டத்தில். செங்கோட்டையனை கையில் எடுத்துருக்குறாங்க. எடுத்த வகையில் 5ஆக உடைத்தாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம். இதுவும் உட்காரலையா, அடுத்தது வந்து வேலுமணி, தங்கமணி எல்லாத்தையும் ஆட்டம். அதை வைத்து எப்படியெல்லாம் எடப்பாடி ஆடச் செய்வது என்று கேட்டால் அவர் எவ்வளோ சொன்னாலும் அமித்ஷா சொன்னதுக்கு எடப்பாடி கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. நீ ஒரு டீல் பேசுனா நான் ஒரு டீல் பேசுவேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி போட்டு தான் அமித்ஷாவை ஒத்துக்க வச்சு தானும் ஒப்புக்கொண்டு அவர் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சார். அதான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் அதிமுக பாஜக கூட்டணியுடைய மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். அதாவது உங்களுடைய கூட்டணிக்கு ஒப்பந்தம் செய்ய வேணுமா, நம்பர் 1 டிடியை சேர்க்க முடியாது, சசிகலாவை சேர்க்க முடியாது, ஓபிஎஸ்ஸை சேர்க்க முடியாது, விலக்கியவர்களை, விலகியவர்களை, நிராகரித்தவர்களை, நீக்கியவர்களை யாரையும் சேர்க்க முடியாது. இதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? அப்புறம் தலையாட்டி பொம்மையாக அமித்ஷா மாறினார். அதிமுக பாஜக கூட்டணி வந்தது, சரி, முடிஞ்சு போச்சு. இதை மீண்டும் எவ்வாறு நாம் செயல்படுத்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டில் ஆர்எஸ்எஸ் மீது பற்றுள்ள ஒரு செங்கோட்டையன், பாஜக மீது பற்றுள்ள ஒரு செங்கோட்டையன் கரெக்டாக பார்த்தாங்க, க்ளீனாக அதுக்கு எப்படி பண்ணணுமோ ஆப்பு வச்சாங்க. வச்சுட்டு இன்றைக்கி வந்து செங்கோட்டையனை வைத்து பாஜக வந்து அற்புதமான ஒரு விளையாட்டை விளையாண்டி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை எப்படியாவது உடைத்து விடுவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல் வந்தாச்சு. அங்கு சென்றவர், டெல்லிக்கு சென்றவர் ஹரித்துவார் போக வேண்டும் என்று சொன்னவர் எதற்காக அமித்ஷாவை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து செங்கோட்டையனை வைத்து விளையாடியாச்சு, இன்னும் அவ்வளோதான். செங்கோட்டையன் உள்ளே நுழைந்து விட முடியாது. மற்றபடி அதையும் மீறி எடப்பாடி வந்து இன்றைக்கி திண்டுக்கல் பக்கத்தில் அவசர ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கிறார். செங்கோட்டையன் 10 நாள் கெடு கொடுத்துருக்காரு இல்லையா, அது இன்னும் உயிரோடு தான் இருக்குது. ஆனால் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. மீண்டும் வந்து அவர் மீண்டும் ஏதாவது பிரச்சனை செய்யக்கூடிய சமயத்தை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வந்தாச்சு. சரி, இதுதான் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை, ஒப்பு உள்ள இதன் அடிப்படையில் மீண்டும் ஒரு பாஜகவுக்கு தோல்வி ஏற்பட்டது அப்படின்னா வேலுமணி தங்கமணியை வைத்து நாம் எப்படியாவது அதிமுகவை உடைத்து விட வேண்டும், சிதைத்து விட வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிளான்லையும் இன்னைக்கு பாஜக இருந்துட்டு இருக்காங்க. பொதுவாக அதிமுகவை உடைத்து அதனுடைய தொண்டர்களை தன் பக்கமாக இழுத்து, அதனால தான் நயினார் நாகேந்திரனை வந்து தமிழக பாஜக தலைவராக போட்டது. எடப்பாடி ஒரு பக்கம் நயினாருக்கு சப்போர்ட்டு, நயினார் எடப்பாடிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலுமே அண்ணாமலையும் இன்றைக்கி சப்போர்ட்டு வந்துட்டார். அப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள்லாம் சப்போர்ட் ஆகிறீங்க, இன்னொரு வெளிப்படையாக 2 பேரை வச்சு உடைச்சான் அப்படின்னா கட்டாயமாக எடப்பாடி நம் கண்டிஷனுக்கு வந்து விடுவார். ஒன்றும் கிடையாது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இவர் கேட்கக்கூடிய தொகுதிகளை அவர் தர வேண்டும். அடுத்தது துணை முதல்வர் பதவி தர வேண்டும். ஜெயித்தால் துணை முதல்வர் பதவி இவங்க கேட்பாங்க. இல்லையா, அதுவும் இல்லையா, ஒரு 3-4 அமைச்சராவது கேட்பாங்க. இதெல்லாம் வந்து எதிர்கால திட்டம் பாஜகவினுடையது. அடிப்படையில் இதுதான் விஷயமே. இதற்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தை நாசம் பண்ண வேண்டும், ஒரு அரசியல் கட்சியை துவம்சம் பண்ண வேண்டும், குறிப்பாக ஒரு நாட்டை பிரித்து ஆள வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து பாசிச கும்பலான சனாதன போக்குள்ள கும்பலான பாஜகவின் மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு. அதில் வந்து அவர்கள் இன்னைக்கு வந்து 80% வெற்றி பெற்று விட்டார்கள். மீண்டும் இருக்கக்கூடியது 2 பேர் இருக்கிறாங்க, வேலுமணி, தங்கமணி, சோன்சோ. அவர்களை வைத்து மீண்டும் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆடுபுலி ஆட்டம் ஆடுவார்கள். 2026 வருவதற்குள்ளாக, தேர்தல் ஆரம்பிப்பதற்குள்ளாக கட்டாயமாக அதிமுக பாஜக துண்டு துண்டாக சிதைத்துவிடும். ஆமாம், எடப்பாடி என்ன செய்தாலுமே சரி, ஆமாம், மிரட்டப்படுவார் அல்லது பகிரங்கமாக அவர் ஒன்றும் இல்லாமல் ஆப்சண்டாக ஆக்கப்படுவார் என்பதுதான் இன்றைய தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.